சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வெளியிட்டிருக்கக்கூடிய பத்திரிகை செய்தி, டிசம்பர் பதினொன்று இன்றைய பத்திரிகை செய்தி குறித்த முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், காண இருக்கிறோம். ஸோ டிஆர்பியோட அபிஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுருக்காங்க, இந்த பத்திரிகை செய்தியாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பத்திரிகை செய்தியினுடைய தகவல்கள் சொல்லி பார்க்கும் பொழுது, ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிக்கை எண் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நான்காவது தேர்வாக பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் தேர்வு வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஏழு அன்று காலை மற்றும் மாலை நடத்தப்பட உள்ளது. இந்த தேர்வு முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் நூற்று தொண்ணூத்தி ஐந்து மையங்கள்ல நடைபெற உள்ளது. தேர்வர்கள் தேர்வு நடைபெறும் மையம் சார்ந்த விவரங்கள் தேர்வர்களினுடைய நுழைவுச் சீட்டில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்விற்கு விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச் சீட்டு ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்துல பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ அப்ப இன்றைய பத்திரிகை செய்தியானது ஹால் டிக்கெட்டானது வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ பதினொன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று முதல் ஒவ்வொரு ஆசிரியர்களும் யூசர் ஐடி, பாஸ்வேர்டு இதுக்கு விண்ணப்பித்தவர்கள் அதை கொடுத்து தங்களுக்கான நுழைவுச் சீட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இந்த நுழைவுச் சீட்டு பதிவிறக்கம் செய்வதில் ஏதாவது இடர்பாடுகள், அதே மாதிரி உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஐயங்கள், ஸோ இதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்துல ஏற்படுத்தப்பட்டுள்ள குறை தீர்க்கும் மையம் தொடர்பு கொள்ளுமாறு ஆசிரியர்களை கேட்டுக்கொள்கிறாங்க. தேர்வு மையங்கள் மாற்றம் சார்ந்த கோரிக்கைகள் எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ இங்கே கொடுத்திருக்கக்கூடிய தேர்வு மையத்துல ஆசிரியர்கள் தேர்வு எழுதுன்னு சொல்லி TRB ஆனது பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம டிஆர்பியோட அபிஷியல் வெப்சைட்ல O M R based exam paper one வந்து பார்த்தீங்கன்னா காலையில இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இருபத்தி ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆஃப்டர்நூன்ல பேப்பர் டூ ஆக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வெப்சைட்ல இந்த இருக்கு இல்லையா, ஸோ இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஸோ உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இது தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய செய்தி. ஸோ ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற தகவல்களை நாள்தோறும் தொடர்ச்சியாக பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.